ിത്വം ഇരുക്കോ അത കപ്പ് ചെയ്താൽ വിളിച്ചതാണ് അതൊക്കെ വരും അതായ മക്കൾ തീരുമാനിക്കണം அதே வேளையில் பொருட்கள் இந்த சுயேட்சைகள் இருக்கிற நந்தமரன் இருக்கிற மாதிரி நேர்மையான அறியப்பட்ட சுயேச்சைகளாக இருந்து பாதுகாக்கப்பட வேண்டும் என்றது இந்த கூட்டத்தில் ஒரு கன்க்ளூஷனாக இருக்குது இன்று இன்று நாங்கள் சுயாதீனமாக சில தமிழ் தேசியத்தில் ஆர்வம் இளைஞர்கள் மற்றும் ஆர்வலர்கள் அனைவரையும் ஒன்றிணைத்திருந்தோம் குறிப்பாக வடக்கு வடக்கிலே எதிர்கொள்ள இருக்கின்ற இந்த பாராளுமன்ற தேர்தல் குறித்து மக்களின் நிலைப்பாடு அல்லது ஆர்வலர்களின் உண்மையான நிலைப்பாடு எவ்வாறு இருக்கும் அதுக்காக என்னவாறான செயற்பாடுகளை நாங்கள் செய்ய வேண்டும் அல்லது இன்னவாறான முடிவுகளை நாங்கள் எடுக்கலாம் என்ற ஒரு ஒரு மக்கள் கரு கருத்தை அறியும் முகமாக நாங்கள் சுயாதனமாக ஒன்று கூடியிருந்தோம் அந்த வகையிலே பல்வேறு தரப்பட்ட மக்களிடமிருந்தும் புறப்பட்ட கருத்துக்களின் அடிப்படையிலே அவர்கள் கூறியது வந்து த குறிப்பாக தமிழ் தே இதுவரை தமிழ் தேசிய அரசியல் பிறப்பிள்ள அரசியல் செய்த கட்சிகளில் இருந்து கூடுதலான விமர்சனங்களை அவர்கள் முன்வைத்திருந்தார்கள் அவர்கள் அதிலே அவர்கள் வெறுப்பிற்று அவர்களுடைய உரியாளர்களிலிருந்து உரியிருந்து காணக்கூடியதாக இருந்தது அதே நேரத்திலே அவர்கள் இந்த இந்த வெறுப்பானது திங்கள தேசிய கட்சிகளுக்கு அது வாய்ப்பாக அமைந்துவிடும் என்ற அபாயம் இங்கே கூறப்பட்டிருந்தது அந்த வகையிலே நாங்கள் குறிப்பாக எந்த ஒரு இறுக்கமான முடிவுகளை நாங்கள் எடுக்க முடியாது இருந்தாலும் குறிப்பாக ஒரு முக்கியமான தோணி பொருள் இங்கே ஒழிக்கக்கூடிய இருந்தது அதாவது ஏற்கனவே தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கக்கூடியவர்கள் ஏற்கனவே அவர்கள் தேர்தல் போடுகின்ற பாரம்பரிய கட்சிகள் ஏற்கனவே முடிவெடுத்துகின்ற நிலைமையிலே நாங்கள் இருந்தாலும் வேட்புமனு போது உரிய வகையிலே தமிழ் இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் உரிய வாய்ப்புகளை புதிய முகங்களுக்கு வாய்ப்பை கொடுத்து அவர்களுக்கு ஒரு புதிய மாற்றத்தை அரசியலில் தமிழ் தேசிய அரசியலில் ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்த வேணுமென்ற ஒரு கருத்து பரவலாக முன்வைக்கப்பட்டிருந்தது அதன் அதன் தவி அதனை தவித்து அதில் அதிலே அவர்கள் தவறும் பட்சத்தில் ஏற்கனவே இயங்கு இயங்குதளத்திலே இப்போது இறங்கியிருக்கிற தேர்தலில் இறங்கி இருக்கக்கூடிய சுயேட்சைகள் அல்லது குழுக்கள் சுயாதீனமாக இறங்கியுள்ள குழுக்கள் மீது குழுக்களிலிருந்து அவர்களிலிருந்து ஒன்றிணைத்து ஏதாவது ஒரு குழுவை அமைக்கலாமா என்ற பரிசீலனையும் எடுக்கப்பட்டிருந்தது இருந்தாலும் அதுக்கான நேரகாரங்கள் உவ்வாறு சாத்தியம் என்று தெரியவில்லை ஆகவே ஏற்கனவே இருந்த குழுக்களிலே சிறந்தவர்களை தெரிவு செய்வதற்கான முனைப்பை காட்டுமாறு பெருமளவாளர்கள் கருத்து தெரிவித்திருந்தார்கள் ஆக அந்த வகையிலே அவர்கள் பழைய அரசியல்வாதிகளை அவர்கள் விற்றொதுக்கி புதிய அரசியல் அரசியல் புதிய நபர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்பது முக்கிய ஒரு துணைப்பொருளாக இருந்து கொன்று இருந்தாலும் இது இதனை தொடர்ந்து இந்த நடவடிக்கையை நாங்கள் தொடர்ந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்ததுக்கு தேர்தல் தேர்தல் கூட உடனடியாக செய்ய முடியாமல் இருக்கும் இதை வெறும் வெறும் தேர்தல்களில் நாங்கள் தொடர்ந்து இது ஒரு கட்டமைப்பாக ஒரு கோரமாக நாங்கள் ஒரு குழுமமாக இயங்கி விழிப்புணர்வை மக்களுடைய அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வேறு வேறு தமிழ் தேசிய அரசியலில் மாத்திரம் ஈடுபடாமல் வேறு வேறு த தமிழ் தேசியத்தின் அடுத்த கூறுகளாக மற்ற விடங்களிலும் கவனம் செலுத்தி தொடர்ச்சியாக இந்த அமைப்பை க இந்த குழு குழுமத்தை நாங்கள் பேணி அடுத்த கட்ட நபருக்கு சம்பந்தமாக சிந்திக்கான கோரிக்கை விடப்பட்டிருக்கிறது புதிய முகங்களை வேட்பாளராக அறிமுகப்படுத்த வேண்டும் என்று குறிப்பிடுவீர்கள் ஏற்கனவே இருக்கின்ற தமிழ் தேசிய கட்சிகள் எந்தெந்த கட்சிகளிடம் நீங்கள் கோரிக்கைகளை முன்வைத்தது இது வந்து பொதுவாகவே அநேகமாக இது தச்சமயம் இருக்கக்கூடிய பாரம்பரிய கட்சிகளாக தமிழசு கட்சி தமிழ் மக்கள் கூட்டணி மற்றும் தமிழ் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஆகியவற்றில் இருந்து அவர்களுக்கு இயல்பாகவே இயல்பாக கொடுக்கப்பட்டிருக்கு ஏற்கனவே தனிப்பட்ட ரீதியிலே அழுத்தங்கள் வழங்கப்பட்டிருந்தாலும் இந்த கூட்டத்தினுடாக நாங்கள் பொதுவான ஒரு அறிக்கை அதை பொதுவான ஒரு வேண்டுகோளாக தான் விளக்கப்படுது இது பொது பொது வழியிலே தச்சமே உங்களுக்கு அறிந்து கொண்டிருப்பீர்கள் சமூக வலைதளங்களாக இருக்கட்டும் பொது வழியாக இருக்கட்டும் இதற்கான குரல்கள் எழுந்து கொண்டிருக்கின்றன இருந்தாலும் இன்றைய கூட்டத்திலே அதுக்கான குரல்கள் கூடுதலாக ஒலித்ததை நாங்கள் அவதானிக்க முடியுது வர புலம்பெயர் அமைப்புகளிலிருந்து இதற்கான ஆதரவுகள் பின்புலங்கள் இருப்பதாக சில குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன உங்கள் அமைப்புகள் இப்போ கட்டியளப்படுகின்றதுக்கு பின் யாரும் புலம்பெயர் அமைப்புகளுக்கு பின்னால் இருக்கின்றன எங்களை பொறுத்தவரை இன்னொரு அமைப்பாக இன்னும் சீரமைக்கப்படவில்லை என்று தான் சொல்ல இது ஒரு குழு அமைப்பு இப்பொழுது வந்து ஒரு ஃபோரம் பண்ணுதான் சொல்லுவோம் இங்கிலீஷில் அந்த ஃபோரம் தான் வந்திருக்குது ஆகவே இது ஒரு எந்த விதமான பின்புலங்களும் எங்களுக்கு இல்லை நிச்சயமாக நாங்கள் எங்கள் எங்கள் சொந்த பணங்களை செலவழித்து தான் இந்த இடங்களிலே வந்து எங்களுடைய ஆர்வத்தின் அடிப்படையிலே இணைந்திருக்கிறோம் ஆறாவது ஒரு மணிகட்டவணும் அந்த வகையில் தான் நாங்கள் இந்த இடத்துல வந்து இணைந்து இந்த ம மண்டபத்தை பதிவு செய்து நாங்கள் இந்த இடத்துல கருத்து பரிமாற்றத்துக்கான ஜனநாயக வழியை ஏற்படுத்தியிருக்கிறோம் இது ஒரு ஒரு தீப்பற்று தீ பெற்றுகின்ற முறை தான் தீப்ப தீப்பட்டியிலே குச்சி பத்து ஒரு தான் அந்த செயற்பாடை தொடர்ந்து இதில் எந்த விதமான புலம்பெயர் செயற்பாடுகளோ அல்லது பின்பலங்களோ உங்களுக்கு இல்லை யாரும் யாரையும் சொல்லிக்கொள்ளலாம் இனிமேல் ஆனால் அது உண்மையாக அப்படி இல்லை காலம் மிக குறைவாக இருக்கின்றது அடுத்த கட்ட நகர்ப்புகளுக்காக எவ்வளவு காலம் அவகாசங்கள் அப்படி எதுவும் இருக்கிறதா நிச்சயமாக எங்களிடம் எந்த ஒரு காலக்கெடுவோ அல்லது நிபந்தனைகளோ விடுவதற்கான பலமோ அல்லது அதுக்கான சக்திகளும் எங்களிடம் இல்லை அந்த வகையான அந்த மாதிரி அந்த அந்த மாதிரியான எச்சரிக்கைகளை விடுவதற்கான நோக்கம் எங்களுடைய இல்லை வருகின்ற இன்றைக்கு ரெண்டாம் தேதி வருகின்ற நாலாம் தேதி தொடக்கம் பன்னெண்டாம் தேதி வரையும் உள்ள அந்த வேட்பு மனு தாக்கல் காலப்பகுதியிலே அவர்களுக்கான சிந்திப்பதற்கான இடைவெளியை நாங்கள் கொடுத்துருக்குறோம் முழுமையாக பார்க்க இல்லை என்று சொன்னால் எங்களுடைய கருத்துருவாக்கங்கள் எங்களுடைய இந்த விடயங்கள் இது இவ்வளவு பெயரும் கதைத்த விடயங்கள் நிச்சயமாக அவரவர் தளத்திலே நிச்சயமாக ஒழிக்கத்தானே போகின்றது அவர்கள் தங்களுடைய முடிவை அவர்கள் சிறப்பான முடிவுகளை எடுத்துக்கொள்வார்னு நான் நினைக்கிறேன்